அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. மனித வாழ்க்கையில் பலரின் கனவு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிறதா தான் இருக்கும். நீங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்களேன், உனக்கு என்னவா ஆகணும்? நான் செல்வந்தரா இருக்கணும், எனக்கு பணம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் தான் புண்ணியத்தை பத்தி பேசுவாங்க, யாரோ ஒருத்தர் தான் கல்வியை பத்தி பேசுவாங்க. மற்றபடி எல்லாருக்குமே இந்த கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா இருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் என்பதைத்தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அந்த மூன்று ராசியில முதல் இடத்தை பிடிப்பவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷப ராசிக்காரங்க, அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள், அடுத்தது மகர ராசிக்காரர்கள். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே ஆகஸ்ட் மாதத்துல முறையான வழிபாடுகளையும் முறையான முயற்சிகளையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவர்களுக்கு கோடீஸ்வர யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்படுங்க. அதிலும் குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தமா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அதை செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பா வெற்றி மேல வெற்றி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அடுத்தது கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் பணத்தை எதுலையாவது முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா சுக்கிர நேரத்துல, அதாவது சுக்கிரகோரை நேரத்துல சுக்கிர பகவானை மனதார வழிபட்டு சுக்கிர பகவானுக்கு பாலையும் வெள்ளை வஸ்திரத்தையும் வாங்கி கொடுத்துட்டு நீங்க செஞ்சு பாருங்க. பணம் மேல பணம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்தது மகர ராசிக்காரர்கள். பொதுவாகவே ஆன்மீகத்தில் அதீத பற்று கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். சொன்னதை செய்தே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவாலயத்துக்கு போய் சிவ தியானம் பண்ணுங்க. சிவன் கோயில்ல அமைதியா உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களும் இந்த மாதத்துல விடாமுயற்சியோடு உங்க வேலையை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்காம போகாது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாருளால நல்லதே நடக்கட்டும்.